Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட home tour தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பால் காய்ச்சி முடிச்ச அடுத்த நாளே நான் எடுத்துட்டேன். ஸோ வீடியோ அப்லோட் பண்ணவே எனக்கு டைம் இல்லாதனால நான் செய்யலைங்க. ஸோ இன்னைக்கு தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போனால் இங்கே ஒரு குட்டி ரூம் மாதிரி இருக்குங்க. இது வந்து நான் இப்போதைக்கு நாங்கள் கொண்டு வந்த ஷூஸ் எல்லாம் அதுக்கப்புறம் சப்பல் எல்லாம் வச்சுருக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த மேலே ஹேங்கர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து இந்த வின்டர் ஜாக்கெட் அந்த மாதிரி எல்லாம் ஹேங் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாங்கள் இப்போதைக்கு இதுவாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த டோர் எதுக்குன்னு நான் உங்களுக்கு அப்புறம் ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டு நாங்கள் எடுத்திருக்கிறது. ஸோ உள்ளே வந்தோன்னா இங்கே வந்து ஒரு டைனிங் டேபிள் போடுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. மேலே லைட் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்கும். இப்போ வந்து ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இது உள்ளே போனோன்னா நான் கொண்டு வந்த பேக் எல்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது பத்திரமா. இன்னும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். இது வந்து இந்த பெட்ரூமில் வந்து ஃபுல்லாக கார்பெட் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு உண்டான கிளாசெட்டு தான் இது. ஸோ இதில் வந்து நாம் இப்போதைக்கு வந்து இதில் பாப்பா தம்பி ட்ரெஸ் வைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் கொண்டு வந்த பேக்கை மட்டும் மேலே எடுத்து வச்சுருக்கேங்க, என்னோடய ஹேண்ட்பேக்ஸ் மட்டும். இன்னுமே வந்து எதுவுமே செட் பண்ணல. இங்கே வந்து என்னென்னா மேக்ஸிமம் வந்து பெட்ரூம்க்கு எல்லாமே வந்து கார்பெட் இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க. உள்ளே ஓப்பன் பண்ணால் வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் தேவையான அந்த மேக்கப் திங்ஸ் மட்டும் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு வந்து இதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்ணாடி மட்டும் நல்லா பெருசாக இருக்குங்க. ஆனால் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா பெரிய கண்ணாடியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட ஸ்பெஷல் என்னன்னு தெரியுங்களாங்க? இந்த சைடு ஒரு டோர் இருக்குது, இந்த சைடு ஒரு டோர் இருக்குங்க. ஸோ இந்த சைடு டோர் வந்து எப்படின்னா நாம் வந்து டபுள் சைடு இருந்து லாக் பண்ணிக்கலாம். இதை அன்லாக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் மெயின் டோருங்க. ஸோ மெயின் டோரில் இருந்தும் நாம் இந்த ரெஸ்ட் ரூம்குள்ளே வந்துக்கலாம். இல்லைன்னா உள்ளே லாக் பண்ணிட்டோம்னா நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ரெஸ்ட் ரூம்க்கு வந்து டபுள் சைடு இருந்து போகிற மாதிரியும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த பெட்ரூம்லேருந்து வெளியே போனால் இங்கே ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, குட்டியாக ஆர்ச் மாதிரி. ஸோ இங்கே ஏதாச்சும் நம்ம வந்து பிளான்ட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹாலுக்கு வந்துட்டோங்க. ஹால் நல்லா தாராளமாக பெருசாகவே இருக்குங்க. ஒரு சில அப்பார்ட்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாலில் வந்து ஃபேன் லைட்டு எதுவுமே இருக்காது, நாம தான் வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எல்லாமே ஃப்ளோர் தாங்க. பெட்ரூம், ஹால் எல்லாத்துக்குமே ஃப்ளோர் தான் இருந்துச்சு, கார்பெட்டே கிடையாது. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் வந்து எங்களுக்கு கிச்சனில் வந்து டைல்ஸும் ஹாலில் வந்து ஃப்ளோர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த திங்ஸ் எல்லாமே வந்து என் ஹஸ்பண்ட் கொண்டு வந்ததுங்க. ஸோ கொஞ்சம் மட்டும் வச்சுருக்காருங்க. அவர் வந் முதலே வந்ததுனால கொண்டு வந்து வச்சுருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த அப்பார்ட்மெண்ட்டை விட எனக்கு இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இதுவுமே வந்து கொஞ்சம் அவர் கொண்டு வந்த திங்ஸ் தான். ஸோ எல்லாம் இங்கே வச்சுருக்கேன் ஓரத்தில். அதுக்கப்புறம் வந்து கிச்சனுங்க. கிச்சன் தான் வந்து எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஓப்பன் கிச்சனு. இங்கிருந்தே வந்து நம்ம கிட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம். Open kitchen type. First வந்து ஃப்ரிட்ஜுங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் கேஸ் ஸ்டவ், ஃப்ரிட்ஜ், அதுக்கப்புறம் ஒரு சில அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அவன் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் டைம் இருந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அவன் கொடுக்கல, ஸோ நாங்கள் தனியாக தான் வாங்கியிருந்தோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஃபுல்லாகவே வந்து கபோர்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். எல்லா திங்ஸுமே வந்து நம்ம கபோர்டுக்குள்ளேயே கவர் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் இருந்த அப்பார்ட்மெண்ட்ல கூட இந்த கலர் கபோர்டு கலர் எல்லாமே வந்து ஒயிட் கலர்ல இருந்துச்சுங்க. நான் பயந்து பயந்து வேலை செய்வேன், ஏதாவது மஞ்சத்தூளோ ஏதாவது பட்டுருச்சுன்னா அழுக்காயிரும்னு. ஸோ இது வந்து இப்போ லைட் ப்ரௌன் கலராக இருக்கிறனால வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து ஃபோர் ஸ்டவ் இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. கீழேயே வந்து அவன் இருக்கும், மேலே வந்து மேலேயும் ஒரு அவன் இருக்கும், கீழேயும் இருக்கும். இங்கேயுமே வந்து ட்ரா நான் வந்து இந்த பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு ட்ரா இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு ட்ரா இருக்குங்க. கீழே வந்து கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கேயுமே வந்து ட்ராஸ் இருக்குது.
கீழே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ரைஸு அந்த மாதிரி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இது வந்து டிஷ்வாஷர் கீழே இருக்கிறதுங்க. ஸோ நாம் வந்து இதில் நான் இப்போதைக்கு வந்து டிஷ்வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் மெயின் திங் ஒன்றுங்க, இதான் வந்து டிஷ்வாஷர் இதுங்க. நான் இது வந்து ஜஸ்ட்டு திங்ஸ் மட்டும் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்குமே வந்து நான் இதை யூஸ் பண்ணதே இல்லை. ஸோ வாஷ் பண்ண திங்ஸ் மட்டும் உள்ளே வச்சிட்ருக்கேங்க இதில். அப்புறம் வந்து இங்கே ஒரு குட்டி ட்ரா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. நிறையா திங்ஸே வச்சுக்கலாங்க இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து கிச்சனே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கிச்சனில் இருந்து அதுக்கு அடுத்த டோரே வந்து இது வந்து மெயினான டோருங்க, வாஷர் ட்ரையருக்கு. அது வந்து வாஷ் பண்ணுறது, இது வந்து ட்ரையருங்க. மேக்ஸிமம் வந்து எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயுமே வந்து வாஷர் ட்ரையர் செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சில அப்பார்ட்மெண்ட்டில் வந்து காமனாக வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து கார்டு போட்டு நம்ம வாஷ் ட்ரையர் வாஷிங்கும் அதுக்கப்புறம் ட்ரையரும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து செப்ரேட்டாகவே கொடுத்துட்டாங்க அந்தந்த யூனிட்டுக்கு. மேலே வந்து நமக்கு டிட்டர்ஜென்ட் அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஷெல்ஃபு. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிராசரி ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவர் வீடியோ காட்டும் போது எங்க கிராசரி ஸ்டோர் பண்றதுக்கு ஷெல்ஃபே இல்லைங்களா, எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேங்க. அவருக்கு வந்து சரியா தெரியல, உள்ள வந்து அவர் செக் பண்ணல போல இருக்கு. எனக்கு வந்த உடனே வந்து ஃபர்ஸ்ட் இதை தாங்க செக் பண்ணி பார்த்தேன். இது வந்து எங்களோட மிக்சிங் அந்த வீட்டுல இருந்தது கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஆனா எனக்கு இது பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அப்பாடா நல்லா இருக்கு ஸ்டோர் பண்றதுக்கு அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம எல்லா திங்ஸையுமே வந்து நம்ம கபோர்ட்ல வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஷெல்ஃப் மாதிரி இருந்தா வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேருந்து வந்து லெஃப்ட் திரும்பி ஸ்ட்ரைட்டாக போனோன்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இங்கே தான் ஏசி யூனிட் இருக்குது. இது வந்து சென்ட்ரலைஸ்டு ஏசி அப்பார்ட்மெண்ட்டுங்க. ஸோ ஏசி யூனிட் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதில் ரைட்டில் திரும்பினாதான் வந்து இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. நாங்கள் இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கே இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருன்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்து மூணு ஃப்ளோர் இருக்குது. நாங்கள் இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் நாங்கள் இருக்கோங்க. இங்கேயுமே வந்து ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டு பெட்ரூம்லேயே வந்து ஃபேன் கொடுத்துருக்காங்க, பட் லைட் கொடுக்கல. ஸோ நாம தான் வந்து செப்பரேட்டாக லைட் வாங்கிக்கணும் போல இருக்குங்க. இது வந்து இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க.
ஸோ மோஸ்ட்லி வந்து ரெண்டு பெட்ரூம்க்குமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. அந்த பெட்ரூம்ல வந்து கிளாசெட் தனியாகவும் ரெஸ்ட் ரூம் தனியாகவும் இருந்துச்சு. இதுல வந்து இங்க வந்து ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்மளோட ரெகுலர் வேர் ட்ரெஸ் எல்லாம் இதில் வச்சுக்கலாம். அப்படிதான் நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. ஸோ நாலு ஷெல்ஃப் இருக்குது, என்னோடதும் அவரோடதும் வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிற கபோர்டு எல்லாமே வந்து நம்ம இந்த டாய்லெட்ரிஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். இப்படி போனோம்னா இங்கே வந்து ஒரு கிளாசெட், இந்த பெட்ரூம்க்கான கிளாசெட்டுங்க. இது வந்து அவரோட ஷர்ட் மட்டும் மாட்டியிருக்காரு. நல்லா ஷெல்ஃப் எல்லாமே வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. தாராளமே வந்து நிறைய ட்ரெஸ் வச்சுக்கலாம். இன்னும் இவரோட ட்ரெஸ் எல்லாமே இந்த பெட்டியில் இருக்குங்க, எல்லாம் எடுத்து வைக்கணும். இங்கே கிளாசெட்டுக்குமே வந்து கார்பெட் தான் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்க்கு வந்து இந்த மாதிரி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து பேட்டியோ தாங்க. இது வந்து ஹாலில் இருந்து நம்ம வெளியே போகிறதுக்கு வந்து இங்கே ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு வந்து விண்டோ, இந்த சைடும் விண்டோங்க. ஸோ நடுவில் வந்து நமக்கு டோர் கொடுத்துருக்காங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு. இது வந்து டபுள் லாக்குங்க. ஸோ ஓப்பன் பண்ணி வெளியே போனால் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெட்ரூம் மாதிரியே இருக்கும். ஏன்னா வந்து இங்கே மூணு ஃப்ளோர் இருக்குது பார்த்தீங்களா. சம்டைம்ஸ் வந்து ரெண்டு ஃப்ளோருக்கு தான் வந்து பேட்டியோ இருக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது ஃப்ளோர் வந்து அதை வந்து சன்லைட் ரூம்னு சொல்லுவாங்க. ஹாலோட அட்டாச் ஆகி இருக்கும், பால்கனி இருக்காது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது கிரவுண்ட் ஃப்ளோர். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பேட்டியோ இருக்கு. மேலே இருக்கிற ரெண்டு ஃப்ளோருமே வந்து பாருங்க பேட்டியோ இல்லாமல் சன் ஃப்ளோ சன் ரூம் மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. நான் மேக்ஸிமம் வந்து இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாகவே வந்து பேட்டியோ இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதுவே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் மாதிரி இருக்கு. இங்கே வந்து லைட்டும் கொடுத்துருக்காங்க, நம்ம நைட் டைம்ல வந்து போட்டுக்கலாம். மேக்ஸிமம் பாருங்க இந்த வால் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து சன் செட் ஆகும்போது வந்து வெயில் அதிகமாக தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஈவினிங் டைம்ல வந்து பசங்க இங்கே கொஞ்ச நேரம் விளையாண்டுருப்பாங்க. இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இப்போதைக்கு இதில் வந்து ஸ்ட்ராலரும் கார் சீட்டும் தாங்க இதில் வச்சுருக்கோம். குட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு லாக் வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து இங்கே லாக் பண்ணாம தான் கொடுத்துருக்காங்க டிசைனு. இதுவுமே வந்து நம்ம கீ லாக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட home tour vlog முடிய போதுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை வந்து எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோல பார்க்கலாம். Thank you, tata, bye.